2008-ம் ஆண்டு காவிரி பிரச்சினை தொடர்பாகவும் கர்நாடகத்தில் தமிழர்கள் தாக்கப்படுவதற்கு எதிராகவும் நடிகர் சங்கம் சார்பில் கன்னட ஆர்ப்பாட்டம் நடந்தது. அப்போது நடிகர் சத்யராஜ் கன்னடர்களை அவமானப்படுத்தும்படி பேசியதாகவும் அதற்கு இப்போது கன்னட அமைப்புகள் போர்க்கொடி தூக்கியிருக்கிறார்கள். அதனால் சத்யராஜ் நடித்த baahubali 2ஆம் பாகம் படத்தை கர்நாடகாவில் திரையிட அனுமதிக்க மாட்டோம் எனவும், மேலும் baahubali படம் வெளியாகும் ஏப்ரல் 28-ஆம் தேதி கடையடைப்பு நடத்தப்படும் எனவும் கன்னட சலுவாலி அமைப்பின் தலைவர் வாட்டாள் நாகராஜ் அறிவித்தார். மேலும் இதற்கு சத்யராஜ் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து சத்யராஜ் கூறியதாவது, என்னுடைய பேச்சு கன்னடர்களை புண்படுத்தியிருந்தால் நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்தார். இந்த நிலையில் இப்போது இந்த போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக கன்னட அமைப்புகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதை குறித்து இன்று செய்தியாளர்களிடம் பேசிய Vattal Nagaraj, sathyaraj வருத்தம் தெரிவித்ததை அடுத்து இந்த போராட்டம் வாபஸ் பெறப்படுகிறது. இனிமேல் சத்யராஜ் கவனமாக பேச வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.